வஞ்சிக்கப்படுகிறார்கள் இந்த சமய அரசை கவனயீர்ப்பு நிகழ்ச்சியாக தமிழக முழுவதும் என்று ஆட்டோ தொழிலாளர்கள் கையெற்று இயக்கம் நடத்துகிறோம் ஆட்டோ ஓட்டுநரை நலன் காக்க இந்த கையெற்று இயக்கம் ஏன் அப்படின்னு சொன்னால் தொடர்ந்து ஆட்டோ தொழிலாளர் வஞ்சிக்கப்படுகிறார்கள் அண்டை மாநிலமாக இருக்கக்கூடிய பக்கத்து மாநிலத்தில் ஆந்திரா மாநில மாநில கூடிய முதல்வர் சந்திரபாபு நாயுடு பவன் கல்யாணம் துணை முதல்வர் பவன் கல்யாணம் ஆட்டோ தொழிலாளர்களுக்காக பதினைஞ்சாயிரம் ரூபாய் வருடத்திற்கு ஒரு முறை அவங்க நலத்திட்டம் கொடுத்துருவதாக அறிவித்து கொடுத்திருக்காங்க அதே போல தமிழகத்தில் இருக்கக்கூடிய தமிழக முதல்வரும் செமி சாட்சி ஆட்டோ தொழிலாளர் வாழ்வை காக்கதற்காக பதினைஞ்சாயிரம் ரூபாய் நிதி சொல்லி போன மாதம் எல்லா கலெக்டர் அலுவலகத்திலையும் மனு கொடுத்திருந்தோம் ஒரு மாதம் ஆட்சி இதுவரையில எந்த தகவலும் இல்ல அதனால இப்ப மாபெரும் கையேத்து இயக்கம் நாலு லட்சம் பேரு கிட்ட வாங்கி கொடுக்கலாண்டு அப்படி என்ன அவசியம் ஆட்டோ டிரைவருக்கு என்ன பிரச்சனை யாரை பார்த்தாலும் ஆட்டோ டிரைவர் சொன்னா என்ன கோடி கோடியா சம்பாதிக்கிறேன்னு நினைக்கிறாங்க ஆனா உண்மை என்ன இந்த தமிழக அரசு போக்குவரத்து துறை அமைச்சர் போக்குவரத்து துறை ஆர்டிஓ ஈர துணியை போட்டு கழுத்து நெருக்கிறாங்க ஆட்டோ தொழிலாளருடைய வாழ்வாதாரமே இன்னைக்கு இல்லை காரணம் எல்லாருக்குமே பாருங்க ஆடியோக்கு வருடத்திற்கு ஒரு முறை சம்பளம் ஏறிக்கிட்டே இருக்கு முதல்வருக்கு வருடத்திற்கு ஒரு முறை சம்பளம் ஏறிக்கிட்டே இருக்கு அரசாங்க ஊழியர் அத்தனை பேருக்கும் சம்பளம் மாத மாதம் சம்பளம் ஏறுது ஆனா ஆட்டோ தொழிலாளர் பதிமூணு வருஷம் ஆகுதுங்க நல்லா சிந்தனை பண்ணி பாருங்க பெரியவங்களே பதிமூணு வருஷமா ஆட்டோ கட்டணம் உயர்த்தவே இல்லை பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி டிஜிட்டல் அப்படின்னு சொல்லி மீட்டர் கொண்டு வந்தாங்க டிஜிட்டல் மீட்ரு இனி வந்து கரெக்டாக ஓடோன்னாங்க ரெண்டு கிலோமீட்டருக்கு இருபத்தஞ்சி ரூபாய் மினிமம் சொன்னாங்க ஆனால் அதுக்கப்புறம் இருபத்தி ஆறு முறை பெட்ரோல் விலை டீசல் விலை கேஸ் விலை ஏறி இருக்கு இருபத்தி ஆறு முறை ஏறி இருக்கு ஆனால் மீட்ரு கட்டணம் மட்டும் உயர்த்தப்படவில்லை ஆனால் இந்த அதிகாரிகளுக்கு மட்டும் வருடத்துக்கு ஒரு முறை சம்பளம் ஏறிக்கிட்டே இருக்கு அப்போ இந்த அதிகாரிகள் மனசு எப்படி இருக்கு பாருங்க எவ்வளோ கருநெஞ்சமா இருக்கு அப்போ இந்த ஆட்டோ தொழிலாளர் என்ன பண்ணுவா அவன் பொன்னாட்டி கழுத்துல தாலி எத்தனை வந்து வித்து லீவ் கட்டுவானா வருஷத்துக்கு ஒரு முறை எஃப்சி பண்ண சொல்ற எதுக்காக எஃப்சி பண்ண சொல்ற வண்டியை சுத்தமா இருந்தால் பார்க்கணும்ன்ற ஏன்னா பப்ளிக் ஓட்டுறோம் பப்ளிக் பேக் வச்சிருக்கோம் கரெக்டு அதே ஓலா ஊப்பர் ராபிட்டோம் சொல்லி இன்னைக்கு பைக் வந்துருக்காங்க பைக் டாக்ஸி வர பைக் டாக்ஸி பைக் டாக்ஸி இன்னைக்கு என்ன நிலைமை மக்களை ஏற்றிட்டு போறதுக்கு அவனுக்கு யாரும் அதிகாரம் கொடுத்தா இப்படி கொடுக்கறது வந்து அவனுக்கு எல்லா போர்டு கொடுங்க ஒயிட் போர்டு வச்சுக்கிட்டு பைக்கு

இந்த மாதிரி தமிழகத்துல தவிர வேற எங்குமே நடக்காது இந்த அநியாயம் இதுதான் திராவிட மாடலா இல்லன்னு ஆட்டோ போயிட்டே இருக்குங்க எங்கேயோ மாடி மேல உட்காந்துட்டு ஒரு வீடியோ கேமரால போட்டோ எடுத்து உடனே கேஸ் போடுறாங்க உனக்கு கேஸ் போடணும்னு சொன்னா ஆட்டோ புடி ஆட்டோல டாக்குமெண்ட் கேளு டாக்குமெண்ட்ல ஏதாவது இருக்குது இன்சூரன்ஸ் இல்ல எஃப்சி பண்ணல லைசன்ஸ் இல்ல அதனால வழக்கு போடு இல்ல ஆட்டோல ஏதோ தவறு இருந்தா வழக்கு போடு எங்கயோ மாடி மேலே உட்காந்து கேமரால போட்டோ எடுத்து நீ வழக்கு போடுற சொன்னா இந்த மாதிரி ஒரு அராஜகமான காவல்துறை அராஜகமா நடத்தக்கூடிய இந்த அரசாங்கம் அப்படி என்னங்க உங்களுக்கு வன்மோ ஆட்டோவே ஓட்டக்கூடாதுன்றீங்களா நாங்க ஓட்டல விட்டுருங்க இனி தமிழகத்துல ஆட்டோ ஓடாதுன்னு சொல்லுங்க நாங்கெல்லாம் ஆட்டோவை விட்டுட்டு எங்கேயா பிச்சத்துமே போது குழைச்சிக்கிறோங்க ஆட்டோ ஓட்ட விட்டுட்டு எங்களால் டீவும் கட்ட பண்ணல பாருங்க என்னென்னலாம் துரோகம் பண்ணிட்டு இருப்பாருங்க இந்த அரசாங்கம் கவர்மெண்ட் பஸ் வந்து இலவசம் விட்டுட்டாரு ஆட்டோல எவனா வருவானா எல்லா இலவசத்துக்கு போயிட்டான் அதுக்கப்புறம் சின்ன சின்ன கிராமத்துல ஆட்டோ ஓடி இருந்தது அதுக்கு என்ன பண்ணிட்டான் மினி பஸ் விட்டான் மினி பஸ் புரியுன்னு விட்டவன ஆட்டோவே ஓடுறது இல்ல அப்படி ஒன்னு ரெண்டு ஓடுற ஆட்டோவுக்கு என்ன பண்றான் உலகத்திலே இல்லாத ஒரு வித்தியாசமான மாடல் அரசாங்கம் இல்லையா அதனால ஆட்டோ ஓட்டுறவனுக்கு ஹெல்மெட் கேஸ் போடுறாங்க

தமிழக முதல்வரை சந்தித்து நாலு லட்சம் பேர்கிட்ட கையெத்தி வாங்கி கொடுக்க போறோம் வரக்கூடிய தேர்தல் அறிக்கையில இந்த ஆட்டோ தொழிலாளர் முன்னணி சங்கத்துடைய கோரிக்கையை செலுத்தாச்சி ஆட்டோ டிரைவருக்கு பதினைஞ்சாயிரம் ரூபாய் நிதி உதவி கொடுக்கணும்னு சொல்லிதான் இந்த மாபெரும் கையெத்தியம் இந்த கோட்டா எடுத்து கேஸ் போடுறத இதோட நிறுத்திக்கணும்ன்றது இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்தார்